சொல்லித்தரேன். நாலே வரி ஞானசம்பந்த பெருமான் பாடிய பதிகம். அதை நீங்க ஒவ்வொரு நாளும் பாராயணம் பண்ணுங்க. தினமும் சொல்றதுக்கு நேரம் இல்லைன்னா எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்ப சொல்லுங்க. நம்ம ஒருத்தரை வாழ்த்தும் போது சொல்லுவோம்ல, நல்லா இருக்கணும், ஒரு குறையும் இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி நாம நல்லா இருக்கணும், ஒரு குறையும் இல்லாம இருக்கணும்னா இந்த பதிகத்தை பாராயணம் செய்வது அவசியம். தேவைப்படுறவங்க சொல்லுங்க, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவு இல்லை. யாரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களோ, வாழ்க்கையில நிறைய குறை இருக்கே, எப்ப இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு மனசுல சஞ்சலத்தோட இருக்கிறாங்களோ அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. அந்த பதிகத்தை நான் சொல்றேன். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்சு எழுத்துமே.
முருகன் உங்களை வந்து மாற்றி இருக்கிறாருங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்றே இதுதான். இனிமேல் ஜாதகம் பார்க்க வேண்டாம். இனிமேல் உங்களுக்கு சனி சனி பகவான் ஏதாவது பண்ணுவாரான்னு கேட்டா உங்க வீட்டுக்கு வருவார், எதையாவது இவனை பண்ணணுமேன்ட்டு வருவார். கதவை திறப்பார், முன்னாடி என்ன இருக்கும்? வேல் இருக்கும். பயந்து போயிருவார், ஐயோ.